உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? ஏராளமான ஞாபக சக்தியை உடையவர்கள், நிர்வாக திறமையிலும் கலை துறையிலும் ஜொலிக்கக்கூடியவர்கள், அன்னையின் மீது அளவில்லாத பாசம் கொண்டவர், உணர்ச்சி மிகுந்தவர்களாக இருந்தாலும் கூட கடமை உணர்ச்சி அதிகம் உள்ளவர்கள். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். இதையெல்லாம் பெற்றவர்கள் தான் கடக ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மார்ச் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே சுக்கிரனின் வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் தான் நடக்கிறது. புதனின் வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் தான் நடக்கிறது. சூரியனின் ராசி பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் தான் நடக்கிறது. புதனும் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். இதையெல்லாம் அடிப்படையாக எடுத்துக்கொண்டு நல்லது கெட்டது என்ற பலாபலனை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் காணப்படும் கடகராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாய் செய்து முடிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்களுடைய நட்பு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனம் தேவை. தேவையான பணம் தக்க நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாகவும் எதையும் செய்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பலுவும் ஆகியவை இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் தோன்றி மறை. ஆனால் குடும்ப அதிபதி பாதசார சஞ்சாரத்தால் ஒற்றுமை அதிகரி. பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாகும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியிலே வெற்றி பெறுவீர்கள். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுதலை பெறுவீர்கள். மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் அதிகரிக்கும். தொண்டர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையிலே மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடி கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்கு உடன் போக்கிக் கொள்ள ஆசிரியருடைய உதவி கிடைக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உடல் நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறந்தது. மாணவர்கள் கல்வியிலே அதிக ஈடுபாடுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பலாபலன் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியது இருக்கும். வீண் பழி சொற்கள் உண்டாகலாம். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சொகுசு வாழ்வில் பாதிப்பு ஏற்படும். ஆனாலும் எதையும் எதிர்கொள்ளும் பலம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பலாபலன்கள் என்னென்ன? உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பண வரவுகள் ஏற்ற இறக்கமாய் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதால் வாய்ப்புகள் கை நழுவும். எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மனக்குழப்பத்தை நீக்கும், தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 26, 27, 28 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 19, 20, 21 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 1, 3, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையில் 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் முழுவதையும் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை நன்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.